Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்கள் பல்வேறு வடிவங்களில் குறிப்புகளை கொண்டிருக்கும். ஏன் பல்வேறு வடிவங்களில் குறிப்புகள் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விடைகளை எளிமையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பல்வேறு வகைகளில் வடிவங்களில் குறிப்புகள் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்படுகிறது. அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களை பார்க்கிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை, நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய புதிர்களுக்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் வா வரிசையில் வரக்கூடிய வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமையப் போகிறது. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள்: பாலிலிருந்து கிடைக்கும் ஒரு பொருள், பாலிலிருந்து கிடைக்கும் ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். பாலிலிருந்து கிடைக்கும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முதல் எழுத்து வந்து வே. மொத்தம் 4 எழுத்துக்கள், மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்டது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் இந்த புதிருக்குமான முதல் எழுத்து வே. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள்: நிலவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி இல்லைன்னா நிலா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு சொல். நிலா அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல், நிலவு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். எத்தனை எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்.
முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல். கூடுதல் குறிப்புகளையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் தாம்பூலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள்ல இதுவும் ஒன்று. அதாவது பாக்கு இருக்கும், சீவல் இருக்கும், சுண்ணாம்பு இருக்கும், அதோட சேர்த்து இதுவும் இருக்கும். இதுதான் பிரதானமான முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று. முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இது வந்து நாம் உண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து காயாவும் இருக்கும், இது வந்து பழமாகவும் இருக்கும். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, கோடை காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் அதிகமாக விரும்பி எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு காய் அப்படின்னு சொல்லலாம், பழம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் நண்பர்களே அது. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய நினைவூட்டல். மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிரும். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்த புதிர்கள் எல்லாத்திற்குமே பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான் இருந்துச்சு. இந்த புதிர்களுக்கான மொத்த எழுத்து வந்து 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. நாம் இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்து தான் வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் ஆனால் வந்து 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து ஒரு வேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்லா வாசம், அதாவது மனம் வீசக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மொத்தம் 5 எழுத்துக்கள்னு சொன்னேன் இல்லையா, அதுல இறுதி 2 எழுத்துக்கள் வேர் அப்படின்னே முடியக்கூடிய 2 எழுத்துக்களை கொண்டு முடியக்கூடிய ஒரு சொல் தான் நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய 5 எழுத்துச்சொல். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து.
இறுதி 2 எழுத்துக்கள் வந்து வேர் அப்படின்னே முடியக்கூடிய ஒன்று. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இருட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இருள். அந்த இருட்டு, இருள் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய 5 எழுத்துக்களை கொண்ட விடையாக வரக்கூடிய ஒரு சொல். அதாவது இருட்டு அல்லது இருள், இருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான அனைத்து புதிர்களும் நிறைவடைந்தன. இன்று நாம் பார்த்த புதிர்கள் அனைத்துமே வந்து ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையான ஒரு புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து விடைகளை வந்து கமெண்டாக எழுதி அனுப்புங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மொத்தம் 6 புதிர்கள் பார்த்தோம். எளிமையான ஒரு 6 புதிர்கள் பார்த்தோம் நண்பர்களே. அதற்கான குறிப்புகளும் எளிமையாக தான் இருந்திருக்கும். 6 புதிர்களுக்குமான விடைகளை மொத்தமாகவே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இல்லை அப்படின்னா ஏதோ தெரிந்த விடைகளை மட்டும் இருந்தால் கூட அதை மட்டும் கூட நம்ம கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.